வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்கள் ஒன்றான குறுந்தொகை என்ற அக நூலிலிருந்து 398வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் பாலைத்திணை சார்ந்த பாடல். பாலை அப்படின்னாலே பிரிவை பற்றி சொல்லக்கூடியது அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். உரிப்பொருளை சொல்லும்போது பாலைத்திணைக்கு ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த பாலைத்திணை பாடலை பாலை பாடிய பெருங்கடுங்கோ என்ற பெயர் கொண்ட புலவர் பாடியிருக்கிறார். பாடல் தலைவியினுடைய கூற்று, அதாவது தலைவி பேசக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னா, தலைவி தலைவனுடைய பிரிவை தாங்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கா. அப்போ அந்த நேரத்தில் தோழி அங்கே தலைவிக்கு ஆறுதல் சொல்கிறா. கவலைப்படாத, தலைவன் பொருள் தேட போயிருக்கிறாரு, அவர் சீக்கிரமாக வந்துடுவார், பொருள் தேட போனால் கொஞ்சம் காலமாகும், அது வரைக்கும் நீ கொஞ்சம் தலைவனுடைய பிரிவை பொறுத்துக்கணும் அப்படின்னு ஆறுதல் சொல்கிறா. ஆனால் அந்த ஆறுதலை தலைவியால் ஏற்க முடியலை. எந்த அளவுக்கு தான் துயரத்தில் இருக்கிறத சொல்கிறா அப்படிங்கிறதான் பாட்டு. அப்போது தலைவி அந்த தலைவனுடைய பிரிவை தாங்கிக்க முடியாத அந்த நிலையை எப்படி தோழிகிட்ட சொல்கிறா அப்படிங்கிறத தான் நாம் இந்த பாடலை பார்க்க போகிறோம். 8 வரிகள் கொண்டது பாடல். முதல்ல பாடலையும் அதுக்கப்புறம் அதற்கான விளக்கத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். தேற்றாம் அன்றே தோழி தன்னென தூற்றும் திவளை துயர்கூர் காலை கயல் ஏர் உண்கண் கணங்குழை மகளிர் கையுறையாக நெய் பெய்து மாட்டிய சுடர் துயர் எடுப்பும் புன் கண் மாலை அரும்பரர் காதலர் வந்தன விருந்து அயர்பு மெய்மலி உவகையின் எழுதரு கண் களில் உகுபனி அரக்கு ஓரே. இப்போ தலைவி தோழி கட்ட சொல்கிறா, தோழி குளிர்ச்சி பொருந்தி மழை துளிகள் கொட்டக்கூடிய, மழை பெய்யக்கூடிய அந்த கூதிர்காலம், கூதிர்காலம்ங்கிறது குளிர்காலத்தில் என்ன நடக்குது தெரியுமா? கயல் மீன் மாதிரி அழகான கண்களை உடைய பெண்கள், கண்களில் மை வேற பூசி இருக்கிறாங்க, காதுகளில் காதணி அணிஞ்சிருக்கிறாங்க, அதுவும் நல்ல கனத்த காதணி, நல்ல எடை கூடி இருக்கக்கூடிய காதணி அணிந்திருக்கிறார்கள். அந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, விளக்கேற்றுவதற்காக தங்கள் கைகள் மூலமாக நெய்யை எடுத்து என்ன பண்ணுறாங்க, விளக்கில் ஊற்றி என்ன பண்ணுறாங்கன்னா விளக்கேற்றுகிறார்கள். அந்த நேரத்தில் அந்த விளக்கினுடைய ஒளி, அந்த சுடர் ஒளி அப்படி பிரகாசமாக வீசுது. அது எனக்கு துன்பத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட மாலை பொழுதுன்னு சொல்கிறா. அப்போது தலைவனுடைய பிரிவு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு துயரம். அதே நேரம் மழை வேற, மழை பெய்துட்டுருக்கு. அப்போது மாலை காலமும் வந்துருச்சு. மாலை காலத்தில் பெண்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வீடுகளில் விளக்கேற்றுவாங்க. அந்த மாதிரி மீன் மாதிரி கண்களும் மை பூசிய கண்களும், அந்த மீன் மாதிரி மை பூசிய கண்களை உடைய அந்த காதுகளில் காதணி, அந்த நல்ல எடை கூடிய காதணி அணிந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மாலை நேரத்தில் விளக்கேற்றுகிறார்கள்.
அப்போ இது வந்து தலைவனோட கூடியிருக்கும்போது இந்த மழை பெய்கிறது, இந்த விளக்கேற்றுதல் இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரம் காதலர் அந்த மாலை பொழுதுல திரும்பி வந்தால் எல்லாருமே மகிழ்ச்சி அடைவாங்க. அப்படி தலைவர் வரும்போது உடம்பு பூரிக்கும், அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். ஆனால் பிரிவினுடைய துன்பத்தில் எப்படி இருக்கும்? அப்போ பிரிவினுடைய துன்பத்தில் கண்களில் எனக்கு வழியக்கூடிய கண்ணீரை துடைக்கிறதுக்கு யாரையுமே நான் பார்க்கல. எல்லாருமே எனக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தலைவனுடைய ஞாபகத்தை தான் ஏற்படுத்துகிறாங்க. இப்போ உதாரணமாக மழை கூட இந்த இடத்துல தலைவி கோவிச்சுக்கிறான். மழை பெய்யுது, அது ஒரு தலைவன் இல்லாத நிலையில் மழை பெய்கிறது, இந்த பெண்கள் விளக்கேற்றுதல், இது எல்லாமே தலைவிக்கு வந்து தலைவனுடைய ஞாபகத்தை ஏற்படுத்தி அந்த பிரிவு அப்படிங்கிற துயரத்தை ஏற்படுத்துது. தலைவன் இந்த மாதிரியான நேரத்தில் வந்தான் அப்படின்னா எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஆனால் தலைவன் வரலை, என்னுடைய கண்ணீரை துடைப்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யாருமே இல்லை. அப்போது என்ன சொல்கிறது அப்படின்னா, அதாவது தலைவனுடைய துன்பத்தை எனக்கு சொல்லி என்னை வீழ்த்தக்கூடியவங்களை தான் நான் பார்க்குறேன். ஆனால் தலைவன் வந்துட்டாருன்னு சொல்லி என்னுடைய கண்ணீரை துடைப்பவர்களை நான் வந்து பார்க்கலை. அப்போது எல்லா சூழலுமே எல்லா காட்சிகளுமே எனக்கு திரும்ப திரும்ப அந்த தலைவனுடைய அந்த நினைப்பை ஏற்படுத்துகிறதே தவிர எதுவுமே எனக்கு தலைவனுடைய வரவை சொல்லி என்னுடைய துன்பத்தை போக்கக்கூடிய வகையில் இல்லை அப்படிங்கிற அந்த துயரத்தை அந்த தலைவியானவள் தன்னுடைய தோழிகட்ட சொல்லக்கூடிய வகையில் அந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அதைத்தான் அந்த பாடலை சொல்கிறா. தன்னெனத்தூற்றும் துவளை துயர் கூர்காலை, அதாவது குளிரும்படியாக அந்த மழை வந்து என்ன பண்ணுது, அப்படியே அந்த துன்பம் மிகுந்த அந்த மாலை காலத்தில் மழையை பெய்யுது. அப்போது கயல் மீன் போன்ற அந்த கண்களை உடைய மைப்பூசிய கண்களை உடைய காதில் அந்த காதணிகளை அணிந்திருக்கக்கூடிய மகளிர் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய கையே கருவியாக வைத்து நெய் வார்த்து என்ன பண்ணுறாங்கன்னா விளக்கேற்றுறாங்க. அந்த விளக்குகள் அந்த துன்பத்தை எழுப்புவது மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மாலை காலம். அப்போது அந்த நேரத்தில் தலைவர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை நான் பெறவில்லை இல்லையா? அந்த தலைவர் வந்துட்டாருன்னு சொல்லி என்னுடைய எனக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்துறதுக்கு யாருமே இல்லை. அதே நேரம் எனக்கு கண்களில் கண்ணீர் வேற தலைவனுடைய அந்த பிரிவால் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த பிரிவை ஆறுதல் சொல்லி அதை தடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. அதாவது தலைவருடைய பிரிவை உணர்த்தி என்னை வந்து துன்பத்துக்குள்ளே வீழ்த்தக்கூடியவங்களை தான் நான் பார்த்துருக்கிறேனே தவிர தலைவனுடைய வருகையை உணர்த்தி என்னுடைய கண்ணீரை துடைப்பவரை யான் பெற்றிலேன். அப்போ எனக்கு ஆறுதல் சொல்லி அந்த தலைவன் வந்துட்டாருன்னு சொல்லி என் கண்ணீரை துடைக்கிறவங்களை பார்க்கல. இந்த மழை பொழிகிறது, மாலை நேரத்தில் விளக்கேற்றுவது எல்லாமே எனக்கு தலைவனுடைய ஞாபகத்தை ஏற்படுத்துகிறது. இது மாதிரி ஆன சூழல் எனக்கு வந்து மிகுந்த துயரத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி அந்த தலைவியானவள் வருந்தக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு.
அப்போ தோழிகட்ட தன்னுடைய துயரம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத தான் இந்த பாடல் மூலமாக அந்த தலைவியானவள் தெரிவிக்கிறாள். இந்த பாடல் குறுந்தொகையில் 398வது பாடல். பாலை பாடிய பெருங்கடுங்கோ என்ற புலவரால் பாடப்பட்ட ஒரு பாடல். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.